ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை.
வேல் முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. திருப்புகழ் தந்த அருணகிரிநாதர் சுவாமிக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தினமும் ஒரு திருப்புகழ் இன்று நாம் காண்பது 1100வது பொதுப்பாடலான பாடல் அங்கதன் கண்டகன் என்ற பாடலை உங்களுக்கு பொருளோடு உரைக்க வருகிறேன். அங்கதன் கண்டகன் பாங்கிலன் பொங்கு நெஞ்சு அபிலன் துன்பவன். பொருள்: நான் வசை கூறுபவன், கொடியவன், தகுதி இல்லாதவன், அன்பு என்கின்ற உள்ளம் இல்லாதவன், துன்பத்திற்கு ஈடானவன். புகழ்வாரா அஞ்சு ஓடும் பொதும்பு ஒன்று ஒன்றை என்றும் சுமந்து. புகழே தராத ஐம்புலன்களை தாண்டி உள்ள குகையாகிய இந்த உடலை எந்நாளும் சுமந்து அங்கும் இங்கும் திரிந்து இரை தேடும் சங்கடம் கொண்டு வெண் சண்டிய பந்தன் எங்கு திரிந்தலுக்கு உணவை தேடுகின்ற தேவரை தூவை மேற்கொண்ட கொடிய முரடன் ஆண்மை இல்லாதவன். பெருஞ்சஞ்சலன் பிஞ்சுகும் தருவாரியார் தம் தொழுபன் தழும்பன் தழும்பன். மிகவும் மனக்கவலை கொண்டவன், சிவந்த வாழிகள் உடைய மாதர்கள் பணியாளர், குற்றம் உள்ளவன். பணிந்து என்று நின் தந்தை அம்பங்கயம் புகழ்வேனோ கங்கை பொங்கும் நஞ்சு பொருந்தும் புயங்களும் திங்களும் கழிநீரும். உன்னை பணிந்து எப்பொழுது உன்னுடைய தண்டை அணிந்த தாமரை போன்ற திருவுடையில் புகழ்வேன். கங்கை நதி பொங்கி விழும் விஷம் பொருந்திய பாம்புகளும் சந்தனும் செங்கல் நீர் மலரும் கஞ்சமும் தும்பையும் கொன்றையும் சந்தம் கந்தம் என்று குன்று செஞ்சடையார். தாமரை தும்பையும் கொன்றையும் எப்போது நறுமணம் கவரும்படி அளந்து அணிந்த சிவந்த சடையுடைய சிவபெருமானது பங்கு தங்கும் பசும் கொம்பு தண்டு இன்புறும் பந்த வெங்குண்டர் தன் புகழாலே.
இடப்பக்கத்தில் வீற்றிருக்கும் பசிய கொம்பு போன்ற பார்வதி தேவி ஞானப்பாலை கொடுத்ததனால் மகிழும் திருஞான சம்பந்த மூர்த்தியே. பண்டிதன் கந்தன் என்று பண்டிதன் கந்தன் என்று அண்டர் அன்பொழும் பண்பு நண்பு பெரும்பாலே. பண்டிதன் கலை வல்லவன் கந்தப்பிரான் என்று உன்னை விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் உள்ளவர்கள் தொழுது பண்பும் உள்ளது நட்பும் அளிக்கும் பெருமாளை கந்த பெருமாளை சண்முக பெருமாளை என்ற அழகிய இந்த திருப்பாடலை அருளி அருணகிரிநாத சுவாமிக்கு இதை சமர்ப்பித்து வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமா கரோகரா, கச்சியம்பை சண்முகா கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.